வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட பைக் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட லேப்டாப் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட செல்ஃபோன் வாங்கி கொடுத்தனா இல்லையா? அம்மா அப்பா அவங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறோம்? என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட் ரேங்க் தானே எதிர்பார்க்குறோம். அது கூட உன்னால் முடியலையா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் கொடுத்த அன்புலாம் அப்போ உண்மையான அன்பா பொய்யான அன்பா? அது பொய்யான அன்பு. அப்போ நம்ம அன்பு வச்சுருக்கிறோமா? இல்லை. அப்போ அன்பான அணுகுமுறைன்னா என்ன அர்த்தம்? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி நாமும் மற்றவர்கள் மேலே செலுத்துகிற ஒரு அன்புக்கு பேர் தான் என்னது? உண்மையான அன்பு. The love is only giving, giving, giving without any expectation. அந்த அன்பு நம்மக்கிட்ட இருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அன்பெல்லாம் இனிமேல் எதிர்பார்ப்பு இல்லாமல் மாற்றிக்கணும். நீங்கள் எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட ஒரு விஷயம், தப்பான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ இங்கே கிளாஸில் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு அன்பு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் இப்போ மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வருதா? இனி நம்ம எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்போடு பண்ணணும்பா சாயந்தரம் வீட்டுக்கு போன உடனே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனோடனே என்ன பண்ணுவோம் நம்ம? எப்படி எப்படி இந்த எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை நம்ம எப்படி வெளிப்படுத்துவோம்? நமக்கு தான் ஒன்றுமே தெரியாதே. போன உடனே என்ன, எனக்கு என்னப்பா, நீ படித்தா படி, படிக்கலன்னா போ, என் கடமை நான் சாப்பாடு போட்டு போகிறேன், என் கடமை நான் பீஸ் கட்டு போகிறேன்னு அப்பா சொல்லுவார். இப்படி போய் இந்த அம்மன் நம்ம அன்பை என்ன பண்ணுவோம்? நம்ம ஆப்போசிட்டாக நம்ம ரியாக்ஷன் பண்ணுவோம் குடும்பத்தில் போய். அப்படி பண்ணக்கூடாது. அதுவும் அன்பா இல்லை. அப்போ அன்பான அணுகுமுறை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பம் எங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே முதல்ல நம்ம உடம்பு மேலே அன்பு வரணுங்க. இந்த உடம்பு மேலே அன்பு வந்தால் தான் மற்றவங்க மேலே நம்மளால் உண்மையான அன்பை கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்க முடியாது. அப்போ என் உடம்பு மேலே எனக்கு அன்பு வரணும்னா என் உடம்பு மேலே எனக்கு அன்பு எப்போ வரும்? எப்போ வரும் என் உடம்பு மேலே அன்பு எனக்கு?
எதனா பிரச்சனைனா தான் வருது,
இந்த உடம்புக்கு ஒரு பிரச்சனை வந்தால் தான் அது மேலே ஒரு அன்பே வரும் நமக்கு.
வருது அன்பு வருது.
அது வரைக்கும் வருமா? என்ன பண்ணணுமோ? ஓடுற வரைக்கும் அது ஓடட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். இதுதான் வந்து நம்மளுடைய எக்ஸசைசஸ் பார்த்தீங்களா? Hand exercise, leg exercise, neuromuscular breathing exercise, eye exercise, Kapalbhati, Makarasanam part 1 and part 2, massage, 14 point acupressure and relaxation. இதான் நம்மளுடைய உடற்பயிற்சி. சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்க என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க.
மகரிஷியுடைய பயிற்சிகளை வந்து நாங்கள் ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி ரெடி பண்ணோம், உட்காந்து யோசித்தோம். நிறைய பேருக்கு சில பேர் சில பிரச்சனைகளோடு வரும்போது அவங்க எந்த பயிற்சியை செய்யலாம், எத்தனை முறை செய்யலாம், 2 முறை அவங்க எந்தெந்த பயிற்சிகளை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெடி ரெக்கனர்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா இப்போ இருதய நோய் உள்ளவங்க, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்கு, அவர் ஒரு 3 மாதம் கழித்து சர்ஜரி இல்லாமல் பண்ணிக்கணும்னு நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வந்தார்னா அவர் கால் பயிற்சி செய்யணும், மசாஜு, அக்குப்ரெஷர், உடல் தளர்த்தல். இது ஆசிரியர்களுக்கானது. அவங்க என்ன பிரச்சனையை உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டு இந்த பயிற்சிகளை அவங்க ஒரு முறை இல்லாமல் இருமுறை செய்ய சொல்லலாம். ஒரு தடவைக்கு பதிலாக 2 தடவை செய்ய சொல்லலாம். காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல அவங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கணும். இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு முதல்ல இந்த பயிற்சிகளை கொடுத்து மற்ற பயிற்சிகள் கூட நம்ம பிற்பாடு கொடுத்துட்டு அவங்க கொஞ்சம் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன அப்புறம் கொடுக்கலாம்.
அதாவது பாருங்க, இந்த சைடில் வந்து என்ன நோய்கள்னு கொடுத்துருக்கோம்
குறிப்பாக பயிற்சிக்கு நோய்கள்னு இருக்குது. இருதய கோளாறு, இப்போ ஆஸ்துமா சளி இருக்கிறவங்க நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி 2 வேளையும் செய்யணும், கபாலபதி 2 வேளையும் செய்யணும். சிறுநீரில் சர்க்கரை குறையணும் அப்படின்னா அவங்க மகராசனம் கம்பல்சரி 2 வேளை செய்யணும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அப்போ நான் இதை 5 சுற்று சொல்கிறாரு சாமிஜி. சாமிஜியோட பயிற்சி பார்த்தீங்கன்னா 5 முறை, 5 முறை, 3 முறை அப்படிலாம் இருக்குது. அப்புறம் 10 சைட்டுமானா நீங்கள் செய்யக்கூடாது. அதே பயிற்சியை காலை ஒரு முறை செய்யணும், மாலை ஒரு முறை செய்யலாம். முடிஞ்சால் உங்கள் வயிறு காலில் இருக்கணும் 3 முறை கூட சில பேர் செஞ்சு எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர்லேருந்து ஒரு ஐயா சொன்னாங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டோன்ஸ் இருக்குன்னா கிட்னி மசாஜ் நல்லா செய்யுங்கய்யா, மகராசனம்லாம் செய்யுங்கன்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணாங்க, காலை ஒரு முறை, மதியம் உணவுக்கு ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை செஞ்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணால் எங்களுக்கு ஸ்டோனே இல்லைங்க, நல்லா யூரின்லேயே கலந்து வந்துருச்சுன்னு. அப்போது எந்தெந்த பயிற்சி யார் யார் 2 முறை செய்யலாம், அடிஷ்னலாக உங்கள் பயிற்சிகள் எந்த பயிற்சி செய்யலான்றதுக்கான ஒரு இது இந்த ஒரு டேப்லெட் காலம் தாங்க இது. இது நாங்கள் உட்காந்து யோசித்து பண்ணது போட்டது, இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போது உடல் கூறியல் சார்ந்து என்னெல்லாம் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உடல், நம்முடைய உடல் அமைப்பு இப்படி தான் இருக்குது. இதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இது வந்து வெளியில வந்து பார்க்கறதுக்கு வந்து இது என்னன்னு சொல்றோம், நம்ம என்னன்னு சொல்றோம், இதை உடல்னு சொல்றோம். இந்த பக்கம் என்ன சொல்றோம், அதை எலும்புக்கூடு, எலும்புக்கூடுன்னு சொல்றோம்.
கூடு கூடு
அப்ப இந்த உடல் இப்படி ஒரு உடல் தெரியுதே, இந்த தெரிகிற உடல் இப்படி தெரியணும்னா எது ஆதாரம்? அதுக்கு இந்த எலும்புக்கூடு தான் ஆதாரம்.
எலும்பு தான்
இது உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த உடல் இருக்கு இல்லையா, நம்ம உடம்பு, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எலும்பு கூடு தூக்கி வெளியில வச்சிடலாமா? இப்போ எடுத்து வெளியில வச்சிருங்க. இப்போ நாம எங்க உட்காந்துருப்போம்? இப்போ நீங்க கீழே வச்சிருக்கிற பேக் மாதிரி தான் அப்படியே கீழே விழுந்துருவோம் நம்ம இப்போ, இல்லையா?
வந்துடும்.
அப்போ இது ரெண்டும் தான் வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படை. ஒரு உடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, பரு உடல், உடலுக்கு உள்ள என்ன இருக்கிறது? எலும்பு கூடு இருக்கிறது. அந்த பக்கம் பாருங்க, முக்கியமான காற்று மண்டலம் மற்றும் மூளைப்பகுதி. இது வந்து ரொம்ப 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 அடிப்படை. இதெல்லாம் வந்து சென்சிட்டிவ் ஆர்கன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம உடல்ல. அப்போ இந்த உடல் பாருங்க, இந்த உடல் தான் ரொம்ப வந்து திருமூலர் அவருடைய பாடல்ல இந்த உடம்பை பத்தி சொல்லும் பொழுது சொல்றாரு, கூறுவேன் தேகமது என்னவென்றால் குருபரனே, குருபரன்னா யாரு? இறைவன். குருபரனே எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபடா எலும்பினுள்ளே நுண்ணிய துளையுமிட்டு வன்மையாக நரம்புகளால் இழுத்து கட்டி தேறுதலாய் அதற்கு உள்ளே ரத்தம் ஊற்றி, இந்த உடல்ல தேற்றமுடன் அதற்கு மேலே ஒரு தோலை மூடி ஆறு அதற்கு உள்ளே வாயுவை அடைத்து அம்மையே அப்பனே இப்படி தேகம் என்ற கூடு உண்டாச்சு அப்படிங்கிறார். இந்த உடம்பு அப்படித்தான் உருவாச்சுன்னு சித்தர்களுடைய கான்செப்ட். விஞ்ஞானம் வந்து உடம்பு எப்படி உருவாயிருக்குன்னு இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனா சித்தர்கள் இப்படித்தான் இறைவன் இந்த உடம்பை உருவாக்கி இருக்கிறான். அப்ப என்ன பாடல் எப்படி சொல்றாரு பாருங்க. எலும்பு தான் காலு, எலும்புதனை காலாய் நாட்டி அந்த எலும்பை வச்சு இப்படி எலும்பு கூட வச்ச இறைவன் என்ன பண்ணானா, இது எங்கன்னா டிசைன் மாறிட போதுன்னு மாறுபடா எலும்பினுள்ளே நுண்ணிய துளை இட்டு, எவ்வளோ துளையா? 72,000 துளைகள் நம்ம உடம்புல. அந்த 72,000 துளையில என்ன பண்ணாங்க? 72,000 நரம்புகளை உள்ள கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க? இழுத்து கட்டி இப்ப வச்சாச்சு. இப்ப இனிமேல் மாறுமா டிசைன்? உடம்போட டிசைனு இனிமேல் மாறவே மாற. அதை தான் சொல்றாங்க, நுண்ணிய துளையுமிட்டு வன்மையாக ரொம்ப டைட்டா நரம்புகளால் இழுத்து கட்டி தேறுதலாய் அதற்கு உள்ளே ரத்தத்தை ஊத்தினாரு. அதுக்கு மேல ஒரு தோலை மூடினாரு. அப்பவும் இறைவனுக்கு இந்த படைப்பு நல்லா தெரியல. உள்ளுக்குள்ள கொஞ்சம் காத்து அடைச்சாரு. காத்து அடைச்சோன்னு என்ன ஆயிடுச்சு? இந்த உடம்பு இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த இடத்துல வந்து இப்படி நம்மெல்லாம் உட்காந்துருக்கிறோம் உள்ளுக்குள்ள. அதனால தான் சொன்னாங்க காத்து அடைச்ச இது பை இது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அவ்வளோ ஒரு அற்புதமானது இந்த உடல். இப்போ இந்த உடல்ல பார்த்தீங்கன்னா குறிப்பாக அது பாருங்க, எப்படி இந்த உடம்புக்குள்ள இந்த ஓட்டங்கள் எப்படி உள்ளுக்குள்ள இந்த ஓட்டங்கள் எப்படி போயிட்டு இருக்கு.
ரத்தம் எப்படி ஓடுது?
ஆமா, அந்த ரத்த ஓட்டம் எப்படி இந்த உடம்புக்குள்ள போயிட்டு இருக்கு பாருங்க.
நல்ல ரத்தம்
இந்த உடம்புக்குள்ளே இந்த ரத்தம் ஓட்டம் போய் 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 வருது. நாம வந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தோம்னா நம்ம என்ன சொல்றோம்? கை வலிக்குது, கால் வலிக்குது, டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றோமே.
டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம்.
இந்த ரத்தம் அப்படியா சொல்லுது? இன்னைக்கு காலையில 6 மணி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளை காலையில 6 மணி வரைக்கும் 24 மணி நேரத்துல இந்த ரத்தம் உடம்புல சுத்துற தூரம் எவ்வளவு தெரியுமா? 96,000 கிலோமீட்டர் சுத்துது. நம்ம சந்திரனுக்கு போற தூரத்துல 3ல 1 மடங்கு தூரத்தை எது சுத்துது இந்த உடம்புக்குள்ள?
ரத்த ஓட்டம்.
அது என்னைக்காவது ஓய்வு எடுக்குதா அந்த மாதிரி? ஆனால் அது ஓய்வெடுத்தா என்ன ஆகும் நமக்கு?
உடம்புல ரத்த ஓட்டத்தில் ஓய்வு வந்தால் என்ன வரும்? முதல்ல நமக்கு முதல்ல வலி வரும். அந்த வலி தான் என்னவா மாறும்? நோயாக மாறும். நோய் எங்கே போய் முடியும்? மரணத்தில் முடியும். இந்த பக்கம் பாருங்க, இதில் பாருங்க, இது ரொம்ப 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 முக்கியம். நம்ம உடம்புல ஒரு உடல்ல பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து லிம்பயாட்டிக் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. நம்ம உடம்புல எத்தனை பேருக்கு தெரியும் லிம்பயாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது? அதை நம்ம தமிழில் சொன்னோம்னா நிணநீர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல வந்து இந்த நிணநீர் என்பது இந்த உடம்புல பாருங்க, இந்த நிணநீர் வந்து எல்லா உறுப்புகளிலையும் பாருங்க, உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இந்த நிணநீர் வந்து நம்ம உடம்புல வந்து எங்கேயும் நிற்கக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும் இந்த நிணநீர். இந்த நிணநீர் வந்து எங்கேயாவது இடத்துல, இதில் பாருங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாருங்களேன், செர்விக்கல் லிம்ப் நோட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒரு ஒரு இடத்துலையும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. லம்பார் லிம்ப் நோட்ஸ் ஒரு ஒரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பாருங்க, தொராசிக் டக்ட், தைமஸ் அப்படி எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஆக்சிலரி லிம்ப் நோட்ஸ், ஸ்ப்ளீன் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் பாருங்க இல்லைங்களா? என்ன எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, இந்த நிணநீர் என்பது நம்ம உடம்புல வந்து எந்த இடத்துலையும் தடை இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த நிணநீர் வந்து ஒரு தடை வந்து எந்தையாவது ஒரு இடத்துல நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே என்ன உருவாகும்? நமக்கு கட்டி உருவாகும். நிணநீர் வந்து கட்டியா மாறும். அது கட்டி தான் வந்து காலப்போக்கத்தில் என்னவா மாறுது? அதுதான் என்ன நோயா மாறுது?
டியூமர்.
கேன்சரா மாறுது. அப்போ ஒரு நிணநீர் ஓட்டம் அடிப்படையில் ஒரு உடல்ல வந்து வியாதி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எதனுடைய ஓட்டம் சரியா இருக்கணும்? நமக்கு இந்த நிணநீரினுடைய ஓட்டம் ஒரு உடம்புல எந்த இடத்துல என்ன ஆகக்கூடாது? தேக்கமடைய கூடாது. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வரப்போறோம், கைப்பயிற்சிக்குள்ள வரப்போறோம். அப்போ அந்த பக்கம் பாருங்க, இது வந்து நம்ம முதல் ஸ்லைட்ல பார்த்தது அந்த சென்சிட்டிவான ஆர்கன்ஸ் மேல் பக்கம் பார்த்தோம் இல்லையா? இது வந்து கீழ்ப்பக்கம். அங்க மேலே பாருங்க, ஹெப்பாட்டிக் வெயின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க. இது பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. கல்லீரலுக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற ஒரு பகுதி, ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இன்னொன்று பாருங்க, அந்த ஈசோபெகஸ் கட்டுன்னு இருக்கு பாருங்க, இந்த இடம், இதுதான் நம்ம உணவு குழாய்க்கு உள்ளுக்குள்ள. இப்ப நம்ம டீ சாப்பிட்டோமே, அந்த டீயை வந்து உள்ள அமிச்சது யாரு? அவர் தான். அவர் தான் அந்த ஈசோபகஸ் கட்டுன்னு இருக்கு பாருங்க, அவர் தான் வந்து உணவை உள்ள அனுப்புறார். அது கீழே வந்து அந்த இன்ஃபீரியர் வெனாகேவான்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதுதான். அது ரெண்டு இருக்கும். வயிற்றுக்கு கீழ்ப்பக்கத்தில் வந்து இன்ஃபீரியர் வெனாகேவான் இருக்கும், மேல் பக்கத்தில் வந்து சுப்பீரியர் வெனாகேவான் இருக்கும். கீழ்ப்பக்க உறுப்புகளுக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற பகுதி அது, மேல் பக்க உறுப்புகளுக்கு சுப்பீரியர். இதுக்கும் கைப்பயிற்சிக்கும் அவ்வளவு ஒரு உறவு இருக்கிறது. அதனால தான் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம்.
அதுக்கப்புறம் பாருங்க அட்ரினல் கிளாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தமனி இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க அந்த இலாக் கிறிஸ்ட்னு கொடுத்துருக்கு பாருங்க. இதுதான் வந்து இடுப்புக்கிட்ட நமக்கு வந்து ஒரு ரக்கை மாதிரி ஒரு விங்கு இந்த பகுதி, இந்த பகுதி. அப்புறம் அதுக்கு கீழே பாருங்க ரெக்டம் கட்டு மலக்குடல், அதுக்கு கீழே வந்து யூட்ரஸ் கர்ப்பப்பை. அந்த பக்கம் பாருங்க ரினைல் ஆர்டரி அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க, சிறுநீரகத்துக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற பகுதிகள். அதுக்கு அடுத்தது வந்து ரினைல் ஹைலம்னு இருக்கு பாருங்க, அது வந்து அதனுடைய சிறுநீரகத்தினுடைய என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட். அதுக்கப்புறம் சிறுநீரகத்தினுடைய நரம்புகள், அதுக்கு அந்த சிறுநீரகம் காமிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த யூரேட்டர்னு கொடுத்துருக்கு பாருங்க. இந்த யூரேட்டர் தான் என்ன பண்ணுது, சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரகத்தை என்ன பண்ணுது, இந்த பாதை வழியாக, இந்த யூரேட்டர் பாதை வழியாக சிறுநீரை வெளியில தள்ளும். எங்க தள்ளுது? யூரின் பிளாடருக்கு எடுத்துன்னு வந்து தள்ளும். யூரின் பிளாடருக்கு தள்ளிடுச்சுன்னா அங்கேருந்து யூரேட்டர்னு ஒன்று இருக்கு, இந்த யூரேத்ரான்னு ஒன்று இருக்கு. இந்த யூரேத்ரா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஜனன உறுப்பின் வழியாக அந்த யூரிக் ஆசிட் என்ன பண்ணுது, அது சிறுநீராக வெளியே தள்ளுகிறது. இது வந்து ஒரு உடலினுடைய அடிப்படை இதுதான். இதை வந்து இந்த சிஸ்டத்தெல்லாம் யாரும் வந்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு யாரும் சொல்லவே முடியாது. இந்த சிஸ்டத்தெல்லாம் உள்ளிருந்து பண்ணுறது யாரு? யார் பண்ணுறது இது அத்தனையும்? இறைவன் தான் உள்ள இருந்துக்கிட்டு இது வந்து இந்த அத்தனை சிஸ்டத்தையும் நமக்கு உடல்ல வந்து இது அத்தனையும் வந்து செய்து வச்சுட்டு இருக்கிறான். இந்த சிஸ்டத்துல ஒரு மாறுபாடு வருதுன்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், விதின்னு சொல்றோம். இதுல ஒரு மாறுபாடு வந்துருச்சுன்னா நம்ம அதை என்னன்னு சொல்றோம், ஒன்று நோயின்னு சொல்லுவோம் அல்லது விதின்னு சொல்லுவோம் நம்ம வந்து. அப்போ அந்த விதின்றது வந்து நம்ம முதல்லயே வந்து அந்த விதிக்கு மேல நம்ம மதிய வச்சு ஒரு பயிற்சியை கொடுத்துட்டோம்னா விதியை நம்ம என்ன பண்ணலாம், மதியால ஜெயிச்சிடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமானது இது. புரியுதுங்களா? இப்போ அதே தான் பாருங்க எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. இது நம்மளுடைய அந்த வயிற்று பகுதி. இந்த பக்கம் பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் உள்ளுக்குள்ள பாருங்க. ஐஸ் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதுலேருந்து வர கண்ணீர், டியர்ஸ், மவுத்து, அதுலேருந்து வர சலேவா, பிரெஸ்ட்டு, அதுலேருந்து மில்க்கு, லிவர், அதுலேருந்து வந்து பைல், அந்த பித்த நீர், அதுக்கப்புறம் இன்டெஸ்டைன், அதுலேருந்து வர மியூக்கஸ், பேங்க்ரியாஸ்லேருந்து வர ஜூஸ், ஸ்டமக்லேருந்து வர என்சைம், ஸ்கின்னு, அதுலேருந்து வர ஸ்வெட்டு, வியர்வை, அதில் வர வந்து செபம், அந்த சருமம், அதுதான். அந்த பக்கம் பாருங்க, இந்த நம்ம உடம்புல இருக்கிற எப்படி பாருங்க, அந்த 72,000 நரம்புகள் எப்படி ஒரு உடல்ல எப்படி வந்து உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் எப்படி ஒரு உடலை வந்து அது வந்து எப்படி இருக்குன்றதை வந்து இந்த பார்ட்டில் நம்ம வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறோம். இதுதான். இப்போ அடுத்தது பாருங்க, இப்போ நீங்கள்
நிணநீர் சுரப்பிகள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர்கள் எப்படி சொன்னாங்கன்னா சக்கரங்கள்னு சொன்னாங்க. உயிர் ஆதார சக்கரங்கள். சக்கரம்னு ஏன் சொல்லியிருக்கணும்? அங்கே சக்கரமாக ஏதாவது உள்ளே இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இன்னைக்கு சயின்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்குன்னா, எந்த இடங்கள்லாம் சித்தர்கள் சக்கரங்கள்னு சொன்னாங்களோ அந்த இடத்துலலாம் நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது. அந்த நாளமில்லா சுரப்பிகளில் நிறைய என்சைம்ஸ் நமக்கு அங்கே இருந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க 7 சக்கரங்கள்னு சொன்னாங்க. ஏன் சக்கரம்னு அவங்க சொன்னாங்கன்னா, சக்கரம்னா என்ன செய்யுங்க? சுத்தும். அப்போ அந்த சுத்தும் போது நீங்கள் அந்த இடத்துல சக்கரங்கள் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு சுழற்சியாக கவனிக்கும் போது அங்கே நீங்கள் வைப்ரேஷன் என்ன பண்ண முடியும்? ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். அதனால் அவங்க சக்கரங்கள் உயிர் ஆதார சக்கரங்கள்னு சொன்னாங்க. அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் சுரக்குது. ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் அந்த 7 கிளாண்டுன்னு இன்னைக்கு சயின்ஸ் அதை ஒத்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கிளாண்ட்லேயும் ஹார்மோன்ஸ் சுரக்குது. இந்த ஹார்மோன் சுரப்பில் ஏதாவது குறைபாடுகளோ இல்லை மாறுபாடுகளோ இருந்ததுன்னா நம்மளால் ஹார்மனியாக இருக்க முடியாது. ஒரு மனிதன் ஹார்மனி என்னது இனிமையாக இருக்கணும் அப்படின்னா ஹார்மோன் செக்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி நிறைய இந்த ஹார்மோன் செக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்குது. குறிப்பாக தைராய்டு ஹார்மோன், தைராய்டு பிரச்சனை வந்தாலே அது மாஸ்டர் கிளாண்டு, இந்த தைராய்டில் பிரச்சனை வந்தாலே எல்லா பிரச்சனைகளும் வருதுன்றாங்க. அப்போ அவங்க சொல்கிற அந்த மூலாதார சக்கரம்ன்றது இன்னைக்கு சயின்ஸ் என்னன்னு சொல்லுதுங்க, செக்ஷுவல் கிளாண்டுன்னு சொல்லுது. சுவாதிஷ்டானத்தை அட்ரினல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு சயின்ஸ். மணிப்பூரகத்தை பேங்க்ரியாஸ் கிளாண்டு, அநாகதத்தை தைமஸ் கிளாண்டு, விசுக்தியை தைராய்டு கிளாண்டு, ஆகினை பிட்யூட்ரி கிளாண்டு, துரியம்ன்றது பீனியல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு கிளாண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சக்கரங்களை தான் நாளமில்லா சுரப்பிகள் சொல்கிறாங்க. அந்த நாளமில்லா சுரப்பிகளை பயிற்சி என்ன செய்யுதுன்னா ஊக்குவிக்குது. அந்த நாளமில்லா சுரப்பிகள் நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி அங்கே இருக்கிற ஹார்மோன் செக்ரேஷனை சரி பண்ணுது. அப்போ ஹார்மோன் செக்ரேஷன் சரியானாலே நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? எந்தெந்த நாளமில்லா சுரப்பிகள் ஒவ்வொரு உயிர் ஆதார சக்கரங்கள் என்ன எனர்ஜி எதுக்கு போகுதுங்க? பக்கத்தில் உள்ள ராஜ உறுப்புகளுக்கு போகுது. அப்போ அந்த ஹார்மோன் செக்ரேஷன் நல்லா இருந்தது, அங்கே இருக்கிற கிளாண்டு நல்லா இருந்தாலே அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் சிறப்பாக செயல்படும். அதில் நமக்கு குறைபாடுகள் வராது. நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, 6% நிலம் இருக்குது, 4
இல்லை, கீழே இருந்து போயிடு.
வாட்டர் பாருங்க 72% நீர் தான் அதிகமாக இருக்குது. 72% நீர் இருக்குது, 12% நிலம் இருக்குது, 6% காற்று இருக்குது, 4% நெருப்பு இருக்குது, 6% விண் இருக்கு.
நிலம், காற்று 4% நெருப்பு, 6%.
அப்போ பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரமாக இருக்கும்போது தான் ஒரு உயிர் உருவாகுது. அருள்தந்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க, எந்த இடத்துல பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரத்தில் இருக்குதோ அங்கே உயிர் உருவாகும். இதில் 1% இல்லை 0.1% குறைஞ்சா கூட அந்த இடத்துல அந்த உயிர் உருவாகாது, பிரச்சனைகள் வரும். எந்த ஒரு உயிர் உருவாவதற்கும் இந்த பஞ்சபூத விகிதாச்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு பச்சை மிளகானா என்னங்க? பச்சை மிளகானா என்ன? காரம். ஆப்பிள் பழம்னா, பலாப்பழம்னா, நெல்லிக்காய்னா, துவர்ப்பு. மனுஷன் அப்படின்னா என்னங்க?
மனுஷன்னா காரமா?
எல்லாம் கலந்ததா? மனுஷன் மனிதன் அப்படின்னா என்னங்க? இப்போ பச்சை மிளகானா காரம்னு சொல்லிட்டோம். பச்சை மிளகாக்கு என்ன தன்மைங்க? அது நீட்டாக இருந்தாலும் காரமாக இருக்கும், குட்டி பச்சை மிளகாயும் காரமாக இருக்கும், குண்டு மிளகாயும் காரமாக தான் இருக்கும். ஆப்பிள் க்ரீன் ஆப்பிளும் இனிப்பாக இருக்கும், க்ரீன் ஆப்பிள் கொஞ்சம் புளிப்பும் இனிப்புமா இருக்கும், ரெட் ஆப்பிள் இனிப்பாக இருக்கும் இல்லையா? இப்போ இனிப்புனாலே பழங்கள் எல்லாமே இனிப்பு அப்படின்றோம். நெல்லிக்காய்னா துவர்ப்புன்றோம். அப்போ ஒவ்வொரு பச்சை மிளகானா காரம்ன்றது ஒரு தன்மை, அதோட தன்மை மாறவே மாறாது. நீங்கள் எத்தனை நீட்டாக இருந்தாலும் எத்தனை குட்டையாக இருந்தாலும் காரம் மாறாது. ஆனால் மனுஷனா நம்மளால என்ன பண்ண முடியல? ஏன் சொல்ல முடியல? பச்சை மிளகானா டக்குன்னு காரம்னு எல்லாரும் ஒன்றா சொன்னோமே, ஆப்பிள்னா இனிப்புன்னு சொன்னோமே, நெல்லிக்காய்னா துவர்ப்புன்னு சொன்னோமே. ஆனால் மனுஷன்னா நம்மளால என்ன பண்ண முடியல? சொல்ல முடியல. ஏன்னா மனிதன் என்ப இதற்கெல்லாம் ஒரு ஒரு தன்மை தான். பச்சை மிளகான்றது அது காரம்ன்றது அதோட தன்மை, ஒரு தன்மை தான். ஆனால் மனிதன் பார்த்தீங்கன்னா 96 தத்துவங்கள் அடங்கிய மனிதன். அதனால தான் நம்மளால என்ன பண்ண முடியல, மனுஷன் நான் எல்லாமே கலந்ததுன்னு மொத்தமாக சொல்கிறோம். என்னெல்லாம் கலந்துருக்கு பாருங்க. குணங்கள் 3, மண்டலம் 3, சடனை பற்றுக்கள் 3, தோஷம் 3, மலம் 3, அந்தக்கரணம் 4, அவஸ்தை 5, கோஷம் 5, ஆசையம் 5, கர்மேந்திரியம் 5, புலன்கள் 5, ஞானேந்திரியம் 5, பொறி 5, பூதம் 5, நாடி 10, வாயு 10, விகாரம் 8, ஆதாரம் 6, வினை 2ன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதன்.